மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் மிக இனிய திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவுடைய காட்சிகளை நாம் கிபி 40வது ஆண்டிலிருந்து ஒவ்வொன்றாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற மாதா காட்சியின் விவரம் மலர்களின் மாதா அப்படின்ற தலைப்பில் மாதாவுடைய காட்சி இருந்தது. டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 1336வது ஆண்டு இத்தாலி நாட்டில் உள்ள பிரே என்ற இடத்தில் இருக்கின்ற காட்சி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். மிக அருமையான ஒரு சம்பவம் இதில் நடந்திருக்கு. மாதா எந்த அளவுக்கு உதவுகின்ற மாதாவாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இந்த காட்சி ஒரு அருமையான உதாரணம். அதில் மாதாவுடைய ஜபமும் வருது. நாம் சொல்லிக்க கொண்டிருக்கின்ற மிகவும் இரக்கமுள்ள தாயே அப்படின்ற ஜபம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஜபத்துக்கு உதாரணமாக இதில் சம்பவம் நடந்திருக்கு. உமது மன்றாட்டுகளின் உதவியை கேட்டு ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் இவ்வுலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தலும் நாம் வேண்டுறோம் அந்த மிகவும் இரக்கமுள்ள தாயை ஜபத்தில். அது அப்படியே சம்பவமாக நடந்திருக்குது. இதற்கு உதாரணமாக பைபிளிலிருந்து வசனமும் இந்த சம்பவத்துக்கு அப்படியே மிகச்சிறந்த பொருத்தமாகவும் இருக்குது ஒரு வசனம். அது என்னன்ட்டு பின்னால் நான் சொல்கிறேன். அன்பானவர்களே, இந்த மாதா காட்சிக்கு உள்ளே போவதற்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவதாயை வாழ்த்தினார். நாமும் அந்த தாயை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பார்களே, கிபி 1336வது ஆண்டு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி இத்தாலி நாட்டில் உள்ள பிரே என்ற நகரத்தில் நடந்த சம்பவம். அன்றைக்கு மாலை தூரின் மறைமாவட்டத்தில் உள்ள இந்த ஊர், இந்த காட்சி நடந்த ஊர் பிரே, அந்த சிறிய நகரம் அது. அங்கே ஒரு இளம் கர்ப்பிணி பெண் அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு மாதாவுடைய ஆலயம் இருக்குது. அதை கிராஸ் பண்ணி போகணும். அந்த இடத்துக்கு கடந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா கூலிப்படையை சேர்ந்த ரெண்டு பேர், ரெண்டு வீரர்கள், அவனுங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்ணை, கர்ப்பிணி பெண்ணை தாக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாகிடுச்சு. யாருன்னா எகிடியா மாதீஸ் அப்படின்ற அந்த இளம் கர்ப்பிணி பெண்ணுக்கு பயமாகி போச்சு. கருவுற்றிருந்த நிலையில் என்னை வந்து இப்போ இவங்க கெடுக்க போகிறாங்க, கற்பழிக்க போகிறாங்க அப்படின்ட்டு அந்த பெண் வந்து பயப்படுறாங்க. அப்படியே பயப்பட்டு நம்ம சாக போகிறோம், அவலமான முறையில் சாக போகிறோம் அப்படின்ட்டுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு பயப்படுறாங்க. அந்த ரெண்டு பேரும் இவங்களை இந்த பெண்ணை நோக்கி வராங்க, அந்த ரெண்டு சோல்ஜர்ஸும். அப்போ மாதா கிட்ட அவங்க வேண்டுறாங்க. அந்த கோவில்கிட்ட இருந்த ஒரு தூணில் மாதா படம் இருக்குது. அந்த படத்தை பார்த்து அதை அப்படியே பிடிச்சி, மாதாவே என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டுன்னு ரொம்ப கதறி அழுகுறாங்க உதவிக்காக. யாருமே உதவிக்கு யாருமே அங்கே இல்லை. தான் ஒரு கர்ப்பிணி பெண், ஓட முடியாது, ரெண்டு ஆண்கள் துரத்துவாங்க, ஒன்றுமே செய்ய முடியாது நம்மளால் அப்படின்ற ஒரு கைவிடப்பட்ட நிலை அந்த பெண்ணுக்கு. அப்போ மாதாட்ட கதறி வேண்டுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஒரு ஒளி கற்றை அந்த ரெண்டு பேர் மேலேயும், படை வீரர்கள் மேலே அப்படியே பாயுது. ரெண்டு பேர் மேலே பாய்ந்ததுனால, ஒளி கற்றை பாய்ந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அது ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாமல் போயிடுது. அவனுங்க அப்படியே செயலிழந்து போயிடறானுங்க. மாதா அதுக்கப்புறம் அந்த ஒளிக்கற்றை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எகிடியான்ற அந்த பெண்ணுக்கு முன்னால் வராங்க, தோன்றாங்க. அப்படியே அப்படியே பல நிமிடங்கள் அந்த பெண்ணை வந்து மாதா ஆறுதல் படுத்துகிறாங்க. ஏன்னா பயந்து போய் மிரண்டு போய் அதிர்ச்சிக்குள்ளாகி ரொம்ப இதாக இருக்குது, கவலைக்குரிய நிலைமைக்கு அது போயிடுச்சு அந்த பெண், கர்ப்பிணி பெண். அப்போ மாதா என்ன செய்கிறாங்க, அதை அப்படியே மாற்றுறாங்க அந்த சூழ்நிலையை. அந்த பெண்ணுக்கு அப்படியே ரொம்ப ஆறுதல் கொடுக்குறாங்க. இப்போ முதல்ல மாதாவை பார்த்த உடனே அது தெளிஞ்சிருக்கும். ஏன்னா மாதாவுடைய இனிமை, அவங்க கையில் குழந்தைய வச்சிருக்கிறது, அவங்கள சுற்றி ஒளி, அப்படியே அவங்கள அந்த முகத்தை பார்த்த உடனே அந்த விவரிக்க முடியாத அழகில் இருந்த அந்த முகம், இதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள வந்து தெம்பாயிருப்பாங்க. இருந்தாலும் மாதா கூட இருக்கிறாங்க. பல நிமிட நேரங்கள் அவங்க கூட இருந்து அந்த அந்த பெண்ணுடைய அந்த அதிர்ச்சியிலிருந்து அந்த பெண்ணை வெளியே கொண்டு வராங்க. எவ்வளோ அருமையான பராமரிக்கின்ற தாய் பாருங்கள், கேரிங் மதர் மாதா. அப்புறம் ஆற்றுப்படுத்தி பயப்படாத பயப்படாதன்ற அந்த பெண்ணுக்கு சொல்லி, நீ உன்னுடைய ஆபத்து முடிஞ்சிருச்சு, கவலைப்படாத, இனிமேலுக்கு எதுவுமே உனக்கு ஆகாது, தெம்பா இருண்டுன்னு சொன்ன உடனே அதுக்கு உடம்புல புது விதமான சக்தி உள்ளே போயிடுச்சு. இப்படி ஒரு அதிர்ச்சி நடந்ததாகவோ தான் பயந்ததாகவோ எதுவுமே நடக்காத மாதிரி அவங்க நார்மல் ஆகிட்டாங்க.
இப்போ இது முடிந்த உடனே அவங்க நல்லா ஆகிட்டாங்க அப்படின்ன உடனே மாதா மறைஞ்சிடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பிணி பெண் குழந்தைய பெற்றுது. குழந்தைய பெற்றுட்டு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் எந்தவித வருத்தமும் இல்லாமல் அது குழந்தையை பெற்றிருந்தாங்க. அந்த புதிதாக பிறந்த குழந்தைய துணியில் சுற்றி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த அம்மா. இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா காட்டுத்தீ மாதிரி பரவிடுச்சு. அந்த ஊர் முழுக்க, கிராமம் முழுக்க பரவி எல்லாரும் என்ன செய்கிறாங்க, இந்த காட்சி நடந்த இடத்துக்கெல்லாம் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெருங்கூட்டம் அங்கே கூடுது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அசாதாரணமான ஒரு காட்சி அவங்கள வரவேற்குது. அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கருப்பு முட்புதர் மாதிரி ஒன்று இருக்குது, செடி கொடிங்க. அதில் பார்த்தா பனி படர்ந்து இருக்குது, அதில் வெள்ளை நிற பூக்கள் பூத்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நடக்காத ஒரு சம்பவம். அது கருப்பான ஒரு செடி, முட்கள் நிறைந்த செடி, அதில் பார்த்தா ரோஜா பூக்கள், வெள்ளை ரோஜா பூக்கள் அப்படியே நிறைய பூத்திருக்குது. அந்த மாதிரி பூக்கிறதுக்கு அங்கே வாய்ப்பே இல்லை. வாய்ப்பில்லாத அந்த இடத்துல, இது வரைக்கும் அங்கே பூக்காத ஒரு இடத்துல திடீர்னு இந்த பூவங்கள் பூத்திருக்குது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் பார்த்து ரொம்ப அதிசயப்படுறாங்க. அதிசயமான அந்த பூக்களை பார்த்து ரொம்ப புதுமையாக எல்லாரும் அனுபவிக்கிறாங்க அந்த சம்பவத்தை. எதிர்பாராத விதமாக இந்த பூக்கள் மூடப்பட்டிருந்தது பார்த்திங்கன்னா தொடருது. அந்த ஒரு ஒரு ஆண்டும் அந்த காட்சி நடந்த அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த நாட்களில் அது இப்போ ரோஜா பூ பூக்குது. டிசம்பர் 25லேருந்து ஜனவரி 15 வரை பார்த்திங்கன்னா அந்த பூக்கள் பூக்கின்ற அதிசயம் அங்கே நடக்குது. அந்த மாதிரி ஒரு பூக்கள் பூத்த ஒரு சம்பவத்தை அப்போ தான் பார்த்தீங்கன்னா 13ஆம் சிங்கராயர் பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்படுறார். அவர் அவங்க தேர்ந்தெடுக்கிறப்ப இங்கே வந்து இந்த பூ பூக்குது. இந்த மாதிரி ஒரு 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 சில சம்பவங்கள் நடக்கிறப்ப பார்த்தா இங்கே வந்து பூ பூக்குதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டில் டூரின் அப்படின்ற இடம் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா தொன்போஸ்கோ கட்டிய மாதாவுடைய உதவியால், காட்சியில் உதவியால் கட்டிய கிறிஸ்தவர்களின் சகாய மாதா ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மேலே கல்லறையில் ஆண்டவரை சுற்றுவாங்களே, துணி போட்டு சுற்றி தான் நடக்க பண்ணுவாங்க. அந்த துணி முகத்தில் பதிஞ்ச அந்த துணி வந்து பார்த்திங்கன்னா அந்த தூரின் பேராலயத்தில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அந்த காட்சி, அந்த தூரின் புனித துணியை வந்து பார்வைக்கு வைக்கிறப்ப பார்த்தா இங்கே பூத்திருக்குது பூக்கள் அதே நாட்களில்.
இப்படி சில முக்கியமான நிகழ்வுகள் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே பூ பூக்குமா. சமீபத்தில் 1989 ஜெர்மனி, கிழக்கு ஜெர்மனி, மேற்கு ஜெர்மனின்னு ரெண்டு நாடாக இருந்துச்சு. நடுவில் ஒரு பெரிய சுவர் இருந்துச்சு. அந்த சுவர் தான் அந்த ரெண்டு நாட்டையும் பிரித்தது. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ரெண்டு நாடு சேர்ந்து ஒரே நாடு ஆயிடலான்ட்டு அவங்க சமாதான உடன்படிக்கை போட்டு ஒரே நாடு ஆக்குனாங்க. அப்போ ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் எது பிரிச்சுதோ ரெண்டு ஜெர்மனியையும் அந்த செவுத்தை உடச்சிட்டாங்க. உடச்சி நம்மெல்லாம் ஒரே சகோதரர் சகோதரிகள், நம்ம ஒரே நாடு அப்படின்ற மாதிரி அதை உடச்சி எடுத்துட்டாங்க. பெர்லின் வால் அப்படின்வாங்க, பெர்லின் சுவர், அதை உடச்சிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இதே மாதிரி வெள்ளை பூக்கள் அங்கே பூத்திருக்குது. இப்படி முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே மாதாவுடைய பிரசன்னம் அங்கே இருந்திருக்கு. அதை ஆமோதிக்கிற மாதிரி நல்லது நடக்குது அப்படின்ற மாதிரி அங்கே வெள்ளை ரோஜாக்கள் பூக்குது. சரி, என்ன செய்தி அதில் மாதா கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய கண்ணியத்தை மாதா பாதுகாத்து ஒரு புதிய வாழ்க்கையை அந்த பெண்ணுக்கு கொடுத்தாங்க. அந்த பெண் அந்த ரெண்டு பேரால் தாக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டிருக்கலாம், அந்த மாதிரி இல்லை. அல்லது இந்த பெண்ணுடைய கற்புக்கு பங்கம் விளைவித்திருக்கலாம், அதுவும் நடக்கலை. மாதா அந்த பெண்ணுடைய அபலை குரலை கேட்டு மோட்சத்திலேருந்து இறங்கி வந்து அந்த பெண்ணை காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையும் சுகப்பிரசவத்தில் பிறக்க வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மாதா அவங்கள யாரும் இல்லை உதவிக்கு, எனக்கு வாங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கூப்பிட்றப்ப வந்துடுறாங்க மாதா. அதுக்கான உதாரணங்கள் தான் இதெல்லாம். நமக்கெல்லாம் கூப்பிட்டு ஏன் வரல அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் சம்பவங்களால் ஆட்களால் உதவி செய்வாங்க. நேரடியாக வரலனாலும் நம்ப முடியாத செயல்கள் மூலம் நமக்கு நல்லது நடக்கும். அது மாதாவுடைய ஆசிரியர். சரிங்களா? சரி, இதில் என்ன செய்தி சொல்ல வராங்க மாதா? தன்னை நம்பிய யாரையும் மாதா கைவிடுவதில்லை. அந்த பெண் வந்து சூழ்நிலையிலால் ரெண்டு பேரும் நம்மளை தாக்க வராங்க, நம்மளை செத்துருவோம், கற்பழிச்சிருவாங்க அப்படின்ற பயம், குழந்தை வேறு வயிற்றுல இருக்குது அப்படின்ற மிகப்பெரிய பயத்தில் கதறினுச்சு. மாதா உணவுக்கு கதறப்ப நான் இருக்கிறேன் கவலைப்படாதுன்ட்டு இறங்கி வந்துட்டாங்க மாதா. ரெண்டு பேரையும், அந்த தாக்க வந்த ரெண்டு பேரையும் கண்ணை குருடாக்கி அவங்கள செயலிழக்க வச்சுட்டு பெண்ணை காப்பாற்றினாங்க. அப்போ அபயம் அப்படின்ற கூப்பிட்றப்ப மாதா நமக்கு உதவி செய்கிறாங்க, யாரையும் கைவிடுவதில்லை. ஆபத்து காலங்களில் மாதா உதவி செய்கின்ற தாயாக இருக்கிறாங்க. இன்னொன்று, ஒரு பழமொழி எல்லாத்துக்கும் தெரியும் கத்தோலிக்கர்களுக்கு, மரியாயின் பிள்ளை ஒரு நாளும் அவலமாய் சாகாதுன்ற பழமொழி இருக்குது. அதே தான் இங்கே நடந்துச்சு இந்த சம்பவத்தில். அவங்க அவலமாக சாகலை, காப்பாற்றிட்டாங்க மாதா. சரி, இதெல்லாம் எங்கே இருக்குது பைபிளில்?
கேள்வி வரும் இல்லையா? மாதாவுடைய எதிரிகள் உடனே கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் வந்து காட்சி காட்சின்றீங்க கத்தோலிக்கர்கள், இதுக்கெல்லாம் பைபிளில் எங்கே ஆதாரம் இருக்குது அப்படின்ட்டு கேட்பாங்க. இருக்குது. மாதா ஆண்ட பிதாவாகிய கடவுள் அதெல்லாம் பைபிளில் வச்சுருக்கார். அது பரிசுத்தாவியுடைய இரக்கமும் மாதாவுடைய அன்பும் இருந்தால் அந்த வசனமெல்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த வசனத்தெல்லாம் நமக்கு புரிய வைப்பார் பரிசுத்தாவி. அந்த அந்த கொடுப்பினை இல்லாதவங்களுக்கு அது புரியாது, படித்தாலும் விளங்காது, அது ஏற்றுக்கவும் மாட்டாங்க அதை. இந்த சம்பவத்துக்கான வசனம் எங்கே இருக்குதுன்னா, உங்களை நம்பி நான் கூப்பிட்றேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு நம்ம கதறோம். என்னை நம்பி நீ கூப்பிட்றியா, உன்னை மோசம் போக விட மாட்டேன், கவலைப்படாத அப்படின்றது ஜபமாக இருக்குது. மிகவும் இரக்கமுள்ள தாய் அப்படின்ற ஜபத்தில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் இவ்வுலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். அப்போ என்னை நோக்கி கூப்பிட்றியா, உன்னை மோசம் போக விட மாட்டேன் வா அப்படின்றாங்க. எங்கே இருக்குன்னா சீராக் ஆகமத்தில் 24வது அதிகாரம் 30வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, என்னை கேட்கிறவர்கள் மோசம் போக மாட்டார்கள் அப்படின்னு இருக்கும். இந்த சீராக் ஆகமம் 24வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மாதா தான். அது படித்து பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மாதா, வேறு யாருமே இல்லை. அது மாதா தான். ஒரு ஒரு வசனமும் பார்த்தீங்கன்னா மாதாவை தான் குறிக்கும். நீங்கள் படித்து பாருங்கள். ரொம்ப அதில் நான் தாயாக இருக்கிறேன் உங்களுக்குன்னுவாங்க. 24வது அதிகாரம் 24வது வசனத்தில் சீராக் ஆகமத்தில், நான் அரிய அன்பினுடையவும் அச்சத்தினுடையவும் புனித தெய்வ நம்பிக்கையினுடையவும் தாயாக இருக்கிறேன்னுவாங்க. அப்போ மாதா நமக்கு தாயாக இருக்கிறாங்க. கேட்கின்ற போது கொடுக்கின்றார்கள், ஆபத்தில் காப்பாற்றுகின்றார்கள். இந்த மாதிரி தாயை நாம் எப்படி விடுவது, எப்படி போற்றாமல் இருப்பது, எப்படி புகழாமல் இருப்பது, எப்படி மகிமை செய்யாமல் இருப்பது, எப்படி கொண்டாடாமல் இருப்பது? எல்லாத்துக்கும் தகுதி உள்ளவங்க மாதா. போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் வாழ்த்துதலுக்கும் கொண்டாட்டத்திற்கும் மகிமை செய்வதற்கும் தகுதி உள்ள தாய் மாதா. அது கடவுள் நியமித்த மாதா. அவங்க வந்து தானாக வந்து எதையும் எடுத்துக்கல, கடவுள் கொடுத்தது மாதாவுக்கு இவ்வளோ போற்றுதலையும் புகழ்தலையும் உலகம் முழுசும் இன்றைக்கு மாதாவுடைய எதிரிகளெல்லாம் வயிறு எரியிற மாதிரி அப்படியே கரிச்சு கொட்டுற மாதிரி நீங்கள் கும்பிட்றீங்க, நீங்கள் மாதாவை கும்பிட்றீங்க, மாதாவை வணங்குறீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கடவுள் மாதாவை நியமித்து வச்சிருக்காரு. மக்களால் போற்றக்கூடிய என்னுடைய மகள் நீ, உன்னை எல்லாரும் இந்த உலகமே போற்றுட்டுன்றார். பழமொழி ஆகமம் 31வது அதிகாரத்தில் கடைசி வசனங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கும். மாதாவை போற்றுறதெல்லாம் கத்தோலிக்க விவிலியத்தில் இருக்குது, படித்து பாருங்கள்.
ஆகவே அன்பானவர்களே, மாதாவுடைய பாதுகாப்பு எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும். அதனால் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய தூதராக இருந்து இதை எல்லாருக்கும் பரப்புங்கள். மீண்டும் இன்னொரு காட்சியில் மாதாவை நாம் காண்போம். காத்திருங்கள் மரியன்னைக்கான போர் சேனலோடு. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.